கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்தது உப்பு சீடை.
உப்புச்சீடைக்கு ஒரு கிண்ணம் அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கிண்ணங்கிறது அரை கப்பு, 125 ml. கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு.
அரிசி மாவு கடையிலேருந்து வாங்கினது. கை பொறுக்கிற சூடுக்கு வறுத்துக்கோங்க.
வெண்ணெயை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடையும் தாண்டி வந்துட்டு போகிறோம்.
தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் 30 செகண்ட்ஸ் பரட்டிக்கோங்க போகிறோம். தேங்காயை திருகாமல் கீரியும் போட்டுக்கலாம். 30 செகண்ட்ஸ் ஆகிடுச்சு போகிறோம். வெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், வறுத்த தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 டீஸ்பூன் தண்ணியை விட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒரு பதம் முந்தின பதமே இருக்கட்டும், கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கட்டும். கரெக்ட் பதம். கொஞ்சம் மாவு எடுத்துட்டு நுனி விரலால் உருட்டுங்கோ. அழுத்தி உருட்டாதீங்க, சாஃப்டாக உருட்டுங்கோ. சீடை மாவில் மாய்ச்சரே இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா பொறிக்கிறது சீடைக்குள்ளே ஸ்டீம் பில்ட் ஆகும். சீடையை அழுத்தி விட்டுட்டோன்னா உள்ளே பில்டப் ஆகிற ஸ்டீம் வெளியில் வரத்துக்கு கஷ்டப்பட்டுன்னு it will burst, டப்புன்னு வெடிக்கும். 80 to 100 சீடைஸ் இருக்குது பாருங்க. சீடைக்கு உருட்டி போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா காய வைங்கோ. மாய்ஸ்சர்லாம் போகணும். Very important and very essential. கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நின்று வேகட்டும். ஒரு 4 to 5 மினிட்ஸாவது எண்ணெயில் இருந்ததுன்னா நல்லா கரகரன்னு இருக்கும்.
கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும், அப்புறம் எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து, இப்போ எடுக்கிறேன். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து, எடுத்துடுறேன்.
கிருஷ்ணருக்கு உப்பு சீடை ரெடி.